அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதிரடியான மாறுதல்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சூரியனும் ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என பல பயிற்சிகள் காணக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக பதினாறு ஆறு முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய தோஷமற்றவரும் அதீத நன்மையை மனித வாழ்வில் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக ஒன்பதில் சஞ்சரிக்கிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மனித வாழ்வில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் குரு. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில அதிரடியான நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசி மூன்று மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. ஜென்மராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது அனைத்து விதமான பணிகளிலும் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கும். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி உண்டு. பாசம் அதிகரிக்கும், பண பற்றாக்குறைகள் நீங்கும். குடும்பத்தில் முன்கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான பல செயல்பாடுகளை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உறவுகளில் கையாளுவதில் இருந்த சிக்கல்கள், சுப நிகழ்வுகள்ல சந்தித்து வந்த தடைகள், தாமதங்கள் போன்ற அனைத்துமே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக வலுவாக உண்டு என்பதை குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்களில் மற்றொரு கிரகமாக பார்க்கக்கூடியவர் சனி. அவர் ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியான சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒன்பதில் குரு இருக்கிறார். எனவே நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு வீற்றிருப்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய மேலதிகாரிகள், சக ஊழியர்களிடம் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வெகுவளவில் குறைகிறது. வேலையின் மீது உள்ள உங்களது அதீத விசுவாசமே உங்களுக்கான உத்தியோக ரீதியான வாய்ப்புகளை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. தொழில்துறையிலும் உத்தியோகத்திலும் உங்களுடைய அதீத விசுவாசமே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறையில் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற நல்ல பலன் உண்டு. செய்யும் தொழிலே தெய்வம் என்று கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக இந்த தருணத்தில் நல்ல வளர்ச்சியும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான சூழலை நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. ஜென்ம ராசியில் மோட்சக்காரகரான கேதுவும் சப்தமஸ்தானத்தில் ராகுவும் வீற்றிருப்பது பெரிய அளவிற்கு சிரமமில்லை. ஏனென்றால் இந்த இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டன. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் கேது அமர்ந்திருந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்ம ராசியில் பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அறவே அகன்று நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளாக மாறுவதற்கான சூழலும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. ஆனால் அதே வேளையில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட அவர் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சில நன்மை நிறைந்த விஷயங்கள் ஏற்பட்டாலும் கூட சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே புதிய நிலம், புதிதாக சொத்துக்கள் வாங்கும் போது அவற்றில் ஏதாவது மறைமுகமான வில்லங்கள் இருக்கலாம். எனவே இந்த தருணத்தில் புதிதாக முயற்சி செய்யும் போது அவற்றில் ஆவணங்களை சரியாக முறையாக சரிபார்த்துவிட்டு அதற்கு பிறகு புதிய முயற்சியில் ஈடுபடுவது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். இல்லை என்றால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படும் போது ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மிக வலுவாக ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெற்று வலுவாக கர்மஸ்தானத்தில் அமர்கிறார். அதற்கு முன்னதாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடத்தில் வித்யாகாரகர் ராசியின் அதிபதியான புதன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு.
மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமையும். விரும்பிய பாடப்பிரிவை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் சந்தித்து வரக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் விலக்கக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான புதன். அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் பெரும்பாலும் சஞ்சரிக்கிறாருங்க சுக்கிரன். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் பத்தாம் இடத்தில் நுழைகிறார். பெரும்பாலும் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் திறமை இல்லையே, தோஷத்தின் காரணமாக பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்தித்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிக பெரிய அளவில் அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதில் பெரும்பாலும் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கர்மஸ்தானத்தில் நுழைகிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்திலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் மிக சிறப்பான ஒரு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகுகிறது. சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற சூழலும் மாறி மாறி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் கிடைக்கும்.